அண்மை செய்தி, ராமநாதபுரம் மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. கனமழை எச்சரிக்கை காரணமாக மாவட்ட ஆட்சியர் உத்தரவு. ஏற்கனவே கனமழை காரணமாக நெல்லை, தூத்துக்குடி மற்றும் தென்காசி மாவட்டங்களுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டிருந்த நிலையில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. கனமழை எச்சரிக்கை காரணமாக இன்று பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். வங்கக்கடலில் உருவாகி இருக்கக்கூடிய புதிய காற்றழுத்த தாழ்வு நிலை காரணமாக தமிழகத்தில் கனமழையானது பெய்து வருகிறது. இந்த சூழலில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு இன்று விடுமுறை அறிவித்து மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டிருக்கிறார். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் கண்ணன் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் கண்ணன், விவரம்.
ராமநாதபுரம் மாவட்டம் உள்பட பல்வேறு மாவட்டங்களில் கனமழை பெய்யும் என வானிலை அறிவித்திருந்த நிலையில் ராமநாதபுரத்தில் தொடர்ந்து 2 நாளாக மழை கொட்டி தீர்த்து வருகிறது. நேற்று இரவு தொடங்கிய கனமழை மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் கனமழையாகவே பெய்து வருகிறது. இந்த நிலையில் மாவட்டத்தில் உள்ள பள்ளி கல்லூரிகளுக்கு பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை என மாவட்ட ஆட்சியர் சிம்ரன்ஜித் சிங் உத்தரவிட்டுள்ளார். மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் கனமழை பெய்து வந்து சாலைகளில் மழைநீர் வெள்ளம் போல் பெருக்கெடுத்து ஓடுகிறது. மக்களின் இயல்பு வாழ்க்கை பெருமளவில் பாதிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பள்ளிகளுக்கு மட்டும் மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
விவரங்களுக்கு நன்றி கண்ணன்.